வணக்கம், நான் மஞ்சள். உங்க வீட்ல அடுப்புங்கரையில எப்பவும் இருப்பேன். ஆனா எனக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரியுமா? என்ன நீங்க பால் மற்றும் மிளகுடன் கலந்து குடிச்சீங்கன்னா உங்க பாடியில இருக்கிற கிருமிகளை சைலண்டா அழிச்சிடுவேன். சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன் எல்லாம் என்ன பார்த்தா ஓடிடும். அதனாலதான் நான் உங்க பாடிக்கான நாட்டு சானிடைசர். உங்களுக்கு மூட்டு வலி, வீக்கம், உடம்பு வலி இருக்கா? அதுக்கு காரணம் இன்ஃப்ளமேஷன். அதை நான் குளிர்விச்சு வலியை குறைச்சு நீங்க நிம்மதியா நடக்க உதவுறேன். வலி நிவாரண மாத்திரை இல்லாம நாட்டு மருந்தா இருந்து வேலை செய்யறேன். நீங்க சாப்பிட்ட உணவு சரியா செரிக்கலன்னா வயிறு பாரமா இருக்கும். அப்ப நான் பித்த உற்பத்தியை தூண்டி சாப்பாட்டை சீக்கிரமா செரிக்க வச்சிடுவேன். வயிறு உப்புசம், எரிச்சல் எல்லாத்திற்கும் குட் பை. நான் உங்க ரத்த நாளங்களை பாதுகாத்து பிளட் ஃப்ளோ சரியா போக உதவுறேன். இதய ஆரோக்கியம் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையும் லாங் ரன் தான். மற்றும் முகப்பரு, டல் ஸ்கின், கருமை இதெல்லாம் உங்களை தொந்தரவு பண்ணுதா? நான் உள்ளுக்குள்ள இருந்து சருமத்தை சுத்தம் பண்ணி நேச்சுரல் க்ளோ தருவேன். பியூட்டி பார்லர் இல்லாத நாட்டு ஃபேஷியல். ஆனா ஒரு எச்சரிக்கை, நான் நல்லவன்னு சொல்லிட்டு அதிகமா எடுத்தா நானே பிரச்சனையா மாறிடுவேன். அதிக மஞ்சள் எடுத்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. வயிற்று போக்கு, குமட்டல், வயிற்று வலி வரலாம். நான் ரத்தத்தை மெலிதாக்குவேன். அதனால பிபி, சர்க்கரை, மன அழுத்த மாத்திரை எடுத்துக்கிறவங்க டாக்டர் சொல்லாம என்ன அதிகமா எடுத்தா ரிஸ்க் தான் பாஸ். பித்தப்பையில் கற்கள் இருக்கிறவங்க என்ன அவாய்ட் பண்ணுவது நல்லது. இப்போ ரகசிய டிப்ஸ். என்ன தனியா எடுப்பதை விட மிளகுடன் சேர்த்து எடுத்தா என்னோட குர்குமின் சக்தி 2000% அதிகரிக்கும். அதனாலதான் மஞ்சள் பிளஸ் மிளகு பர்ஃபெக்ட் காம்போ. ஓகே நண்பர்களே, மஞ்சளை மருந்தாக அளவோட உணவா பயன்படுத்துங்க. அப்பதான் நான் உங்க உடம்புக்கு நண்பனா இருப்பேன். நேச்சர்ல நேசிங்க, ஆரோக்கியமா வாழுங்க. உங்களுக்கு இது போன்ற வீடியோக்களை பார்க்க தயவு செய்து எங்கள் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye bye.